Pebbles Tamil.
Trichy ஜங்ஷன்லேருந்து ஆப்போசிட் வந்தீங்கன்னா இருக்கிறது தான் இந்த மத்திய பேருந்து நிலையம். இந்த மத்திய பேருந்து நிலையத்தில் தான் இப்போவும் உங்களுக்கு பஸ் எல்லாம் chennai க்கு போயிட்டுருக்கு. பட் இன்னும் ஒரு 1 வீக் 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் Bus போகும். இப்போ நம்ம இங்கேருந்து பஞ்சப்பூர் போய் பார்க்கலாம் வாங்க.
மத்திய பேருந்து நிலையம் வெளியவே உங்களுக்கு நிறைய பிரைவேட் பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்கும், கவர்மெண்ட் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. இங்கேருந்து உங்களுக்கு விராலிமலை போகிற Bus ஆகட்டும், பஞ்சப்பூர்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லாருமே சொல்லிடுவாங்க. திருச்சிராப்பள்ளியோட ஒரு புதிய பேருந்து நிலையத்துக்கு வாங்க போகலாம். இப்போ நான் ஏறினது பார்த்தீங்கன்னா விராலிமலை போகிற Bus தாங்க. இங்கேருந்து உங்களுக்கு பஞ்சப்பூருக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 8 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேருந்து உங்களுக்கு ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸில் நீங்கள் பஞ்சப்பூர் போயிடலாங்க. மத்திய பேருந்து நிலையம் ஆப்போசிட்டில் இருக்கிற பிரிட்ஜு மேலே தாங்க இப்போ Bus போயிட்டுருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறதா இந்த Tiruchirappalli railway station. Just walkable டிஸ்டன்ஸில் தான் இவ்வளவு நாளாக இருக்குது. இனிமேல் உங்களுக்கு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்தாங்க chennai க்கும் அதர் ஸ்டேட்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த மதுரை பைபாஸ். இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது புதுக்கோட்டைக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான ஒரு பைபாஸுங்க. அடுத்ததாக இங்கே நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருச்சிராப்பள்ளி முத்தமிழறிஞர் கலைஞர் பேருந்து முனையம். இப்போ வாங்க இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். பஸ்ஸில் வரலாம். உங்களுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 8 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் ஆனால் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தாண்டி ஒரு 1 கிலோமீட்டர் தள்ளி தாங்க இறக்கி விட்டாங்க. கண்டிப்பாக இங்கேருந்து இன்னும் ஒர்க்கு ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலைன்றது இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, future Trichy Panjapur main bus stand எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை பற்றி தான். trichyக்கு தாங்க வந்திருக்கேன். இப்போ வாங்க இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே பஞ்சப்பூரில் இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி கட்ட ஆரம்பித்தாங்க, எப்படி முடித்தாங்கன்றதுக்கு உண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது.
உள்ளே என்ட்ரான உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே பெரிய ஒரு போர்டு கொடுத்துருக்காங்க.
எந்த தடம் எண்ணிலிருந்து எந்த ஊருக்கு பஸ்ஸு போகுது வருதுன்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கேயே நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தோட ஒரு மாதிரி உருவ அமைப்பு தாங்க. இங்கே உங்களுக்கு உள்ளே ஏறின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸஸ்க்கு உண்டான எல்லா விதமான பிளாட்ஃபார்ம்ஸும் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லை, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு நிறைய ஸ்பேசஸ் வந்து உங்களுக்கு பஸ்ஸஸ்லாம் நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது. அதே மாதிரி வலதுபுறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஷாப்பிங் மால் இருக்குது, டிரைவர்ஸ் தங்குறதுக்கு உண்டான இடமும் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு அற்புதமான சிப்காட்டும் வரப்போகுதுங்க.
இப்போ அடுத்தது நம்மளோட பிளாட்ஃபார்ம்ஸ் நடைமேடை 1, 2 எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பதி, பெங்களூர், chennai க்கு போகிறதுக்குண்டான பிளாட்ஃபார்ம் இங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கே உள்ளே என்ட்ரான உடனே உங்களுக்கு உணவக விடுதி இருக்குது. அதுக்கு அடுத்து கழிப்பறை வசதிகள் எல்லாமே இருக்குது. இது வந்து உங்களுக்கு பேஸ்மெண்ட்டு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநகர பேருந்து எல்லாமே போகிறதுக்குண்டான இதெல்லாமே இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் தான் பார்த்துருக்கோம். அடுத்து செகண்ட் பிளாட்ஃபார்ம் பார்க்கலாம் வாங்க.
பிளாட்ஃபார்ம் 1 and 2லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது. அதே நேரத்தில் ரைட் ஹேண்ட் சைடுக்கு தாய்மார்கள் பாலோட்டும் அறையும் இருக்குது. உங்களுக்கு முன்னாடியே பெண்கள் ஆண்கள் கழிவறை வசதியும் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இங்கே உங்களுக்கு லிஃப்ட் வசதி அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு எக்ஸ்லேட்டரும் இருக்குது. ஸ்டெப்ஸ் வைஸும் நீங்கள் போகலாம்.
இங்கே உங்களுக்கு ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிளாட்ஃபார்ம் நீங்கள் முதலே பார்த்துட்டீங்க, இந்த திருப்பதி போகிற பஸ்ஸஸ் எல்லாமே. ரெண்டாவது உங்களுக்கு 3 and 4 பார்த்தீங்கன்னா வேலூர், விழுப்புரம், சேலம் இதுக்கெல்லாமே போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய ஊர்களுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க அடுத்தது பிளாட்ஃபார்ம் நம்பர் 5லேருந்து 5 and 6லேருந்து என்னென்ன பஸ்ஸஸ்லாம் இருக்குது, எந்தெந்த ஊருக்கு போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இங்கே ஒர்க் வைஸ் நடந்துக்கிட்டே இருக்குங்க. மேக்ஸிமம் இன்னும் 10 டேஸ் இல்லை மோர் தென் 15 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் ஆக்டிவிட்டியில் வந்துடும்.
இங்கே உங்களுக்கு 2 இடத்துல பெரிய உணவகம் வரப்போகுது. அதுக்குண்டான பிளேசஸ் தான் இது. சின்ன சின்ன ஷாப்ஸ் வைஸ் இங்கே நிறையவே இருக்குங்க. 10க்கு 10 அடியில் உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. வெளியே போகணுன்ற அவசியம் மேக்ஸிமம் இருக்காது. உள்ளேயே நீங்கள் தேவையான பொருளை வாங்கிட்டு உங்கள் பயணத்தை தொடரலாம்.
நடைமேடை 5, 6லேருந்து என்னெல்லாம் பஸ்ஸஸ் கிளம்புதுன்றதை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நடைமேடை 5லேருந்து தான் உங்களுக்கு மதுரை, திருச்செந்தூர், சிவகாசி, கொடைக்கானல், பழனி, திண்டுக்கல், மணப்பாறை, திண்டுக்கல், குமுளி இதெல்லாமே போகுது. 6வது பிளாட்ஃபார்ம்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமேஸ்வரம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி இந்த மாதிரி நிறைய ஊர்களுக்கு 6th பிளாட்ஃபார்ம்லேருந்தும் உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. குடிநீர் வசதி உங்களுக்கு ஒரு 2 பிளாட்ஃபார்முக்கு நடுவில் ஒவ்வொரு பெரிய கேனே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேன்லேயும் மேக்ஸிமம் 10 பைப்ஸாவது இருக்குது. இங்கே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தான் ஆக்சுவலி மத்திய பேருந்து நிலையத்துலேருந்து வந்தேன். அது ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இதை கம்பேர் பண்ணும்போது அது ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இங்கே உள்ளேயே உங்களுக்கு ஆண்கள் கழிவறையும் இருக்குது, பெண்கள் கழிவறையும் இருக்குது. உள்ள சூப்பர் மார்க்கெட் எல்லாமே வரத்தான் போகுது. சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா Parking வசதி அவைலபிளாக இருக்குது. நம்ம பேஸ்மெண்ட்டும் பார்க்கலாம். அதே நேரத்தில் அப்ஸ்டேர்ஸில் உங்களுக்கு மாநகர பேருந்துக்கு உண்டான வசதியும் இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது 6வது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது 7வது பிளாட்ஃபார்ம். இந்த 7th பிளாட்ஃபார்மில் தான் உங்களுக்கு வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, சிதம்பரம், மயிலாடுதுறை, மெயினாக தஞ்சாவூர், கும்பகோணத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 7 and 8th பிளாட்ஃபார்மில் தான் உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கேயே உங்களுக்கு ஃபார்மசி அவைலபிளாக இருக்குது. அண்ட் டாய்லெட்ஸ், டிக்கெட் கவுண்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த பஸ்ஸஸ்லாம் போகுன்றதுக்கு தனி போர்டு நல்லா கிளியராக ஒயிட் அண்ட் எல்லோ ப்ளூவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அதே நேரத்தில் இங்கே டாய்லெட் வசதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்கள் பிரிவுக்கு, பெண்கள் பிரிவுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கும் இங்கே உங்களுக்கு டாய்லெட் வசதி அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே நீங்கள் இங்கே ரொம்ப பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் இல்லை, திருநங்கைகளுக்கும் இங்கே உங்களுக்கு டாய்லெட் வசதி தனியாகவே கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளே ஏறின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் பிளாட்ஃபார்ம்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு ஒர்க் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அது இன்னும் கொஞ்ச நாளில் குறைஞ்சது ஒரு மாதம் 2 மாதத்துக்கு மேலேயே ஆகும். நம்மளுக்கு இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்றதை கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். இப்போ வாங்க கீழே போய் பேஸ்மெண்ட்டில் Parking எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சேம் ஃப்ரண்ட்டில் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்குது பின்னாடியும். இங்கே உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பட் எதுக்குன்றது தான் தெரியல. மாநகர பேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே தான் வரும். இது ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க லக்கேஜோடு வந்து இறங்குறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பேக் சைடில். ஃப்ரண்ட்லேயும் இதே மாதிரி உங்களுக்கு ஸ்பேசஸ்லாம் ஃப்ரண்ட்லேயும் அவைலபிளாக தான் இருக்குது. இப்போது trichyயில் குறைஞ்சது 46 47 டிகிரி செல்சியஸ் இருக்குன்னு நினைக்கிறேங்க. வெளியே போனால் ஹீட் அந்த மாதிரி இருக்குது. பட் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் ஏரை அப்படியே உங்களுக்கு இழுத்து ஓரளவு நல்லா கூலிங் ஏர் தான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கொடுக்குறாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சைடு உங்களுக்கு ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. அதோட வேலையும் நடந்துட்டு தான் இருக்குது. பட் ஆனால் ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் வரதுக்கு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 months 3 months ஆகுங்க. நடக்கல. பேஸ்மெண்ட்ல இருந்து இப்போ மாநகர பேருந்துக்கு போயிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு பெருசோ அது அப்படியே உங்களுக்கு மேலேயும் இருக்கு. இந்த அமைப்பு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 1 2 3 4 4 வேஸ் இவ்வளவு காலியாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் ப்ராக்டிக்கலாக ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் போகவே முடியாது. இல்லைனாலே காரில் வச்சு செம்மையாக விளையாடுவாங்க. இங்கே மேலே வரும்போது எந்த அளவுக்கு விளையாட்டு இருக்குன்றதை கண்டிப்பாக யூகிக்கவே முடியாது. நீங்கள் உள்ளே ஏறின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸஸோட எல்லா விதமான பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்துட்டீங்க. இது left hand side omni bus ஸ்டாண்டுக்கு உண்டான வேலைகள் தான் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக டைம் ஆகும். இங்கே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பேசஸ் வந்து ரொம்பவே கொடுத்துருக்காங்க. மாநகர பேருந்து தானே, கடகடன்னு கிளம்பி போயிடுவாங்கன்றத மாதிரி கொடுக்கல. சீட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு ரோலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட சீட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. வெயிலோட தாக்கம் அதிகமாக இல்லை, பட் ஆனால் இருக்குது. மேக்ஸிமம் மாநகர பேருந்துனால வீட்டுக்கு போகிறதுக்கு கட்ட கட்டன்னு ஏறுறதுனால உங்களுக்கு மேலே ஓகே எனக்கு தெரிஞ்சு. மேலே வந்து உங்களுக்கு எந்தெந்த ஊருக்கு போகிற பஸ்ஸுக்கு உண்டான நேம் போர்டெலாம் எதுவும் இன்னும் கொடுக்கவே இல்லை. அதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. மெயினாக நேம் ரொம்பவே முக்கியம். ஆக்சுவலி இப்போ நான் பஞ்சப்பூர் வர்றதுக்கே அங்கே ஒரு 4 பஸ் டிரைவர்கிட்ட கேட்டுட்டு தான் ஏறினேன். அந்த மாதிரி இல்லாமல் இங்கே நேம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக Samayapuram, சத்திரம் பேருந்து, மத்திய பேருந்து நிலையம், ஜங்ஷன், இதுக்கெல்லாமே போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. பக்கத்தில் ஷாப்பிங் மால் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்தெந்த ஊருக்கு போகிறதுக்கு உண்டான போர்டு இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த போர்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 பில்லருக்கு ஒரு போர்டு கொடுத்துருக்காங்க எந்தெந்த ஊருக்கு போகுன்றதுக்கு. அதுக்குண்டான பஸ்ஸஸ் கீழே நீங்கள் வந்து அந்த பஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு மாநகர பேருந்துக்கு யாரும் வரமாட்டாங்க. கீழே போனால் அப்படியே சில்லு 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 சில்லுன்னு இருக்குது. AC bus stand, AC bus stand எப்படிங்க வைக்க முடியும்? வச்சுருக்காங்க, பஞ்சப்பூரில் இருக்குது ஏசி பஸ் ஸ்டாண்டு தான். Parking பிளேசஸ் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக மாநகர பேருந்துக்கு ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி தான் இருக்கும். பேஸ்மெண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது. காரு பைக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து உங்களுக்கு பேஸ்மெண்ட். வாங்க திரும்ப மேலே போகலாம். நிறைய கார் பைக் எல்லாமே இங்கே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியூர் போயிட்டு வந்து எடுக்கிற அளவுக்கு இருக்குது. பட் இன்னும் அதுக்குண்டான ஃபேர் டீட்டெயில்ஸ்லாம் இன்னும் எனக்கு எதுவும் சரியாக தெரியல. இங்கே எதுவும் ஆளுங்க யாரும் இல்லை, ஒர்க்கிங் போயிட்டு தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நீங்கள் இந்த மலைக்கோட்டை திருச்சியோட மூன்றாவது புதிய மஃப்சல் பேருந்து நிலையத்தை பற்றி நல்லா பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. கண், காது, வாய், மூக்கு, உடல் என்ற ஐந்து பொறிகளும் யானையைப் போன்றன. அதனை அறிவு என்ற அங்குசத்தால் அடக்கி வாழ்பவனே சொர்க்கத்தினை அடைவான்.
Pebbles Tamil.